வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் நீங்கள் அதிகமாக இதை வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலும் இந்த வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியும். வெளிப்படுத்தின 1:17 வாசிக்கிறேன். நான் அவரை கண்டபொழுது, ஒருவரை பார்க்கிறார் இந்த யோவான், கண்டபொழுது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன் என்கிற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்றார். நீங்கள் இது மேலே இருக்க வசனங்கள்லாம் வாசிக்கும் போது மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கிறவரை பார்க்கிறான். நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு Christ வை குறிக்கிறதான வார்த்தை. இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிற பகுதி, அவர் நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப இது நிச்சயமாக இயேசு Christ வை குறித்து சொன்ன வார்த்தை என்பதை நாம் அந்த உயிருள்ளவனாய் இருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தையிலிருந்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அது புரியலன்னா அடுத்த வசனத்தை நீங்க போய் வாசிக்கும் பொழுது யோவான் தரிசனத்துல கர்த்தராகிய இயேசு Christ வை தான் அவன் பார்த்தான் என்பதற்கு அடுத்த வசனம் ஒரு சாட்சியாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 1:18 மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்ற அவர் சொல்லுகிறார். மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவர் எப்படி தனக்காக அல்லது நமக்காக அவர் எப்படி மரித்தார், எப்படி உயிரோடு இருக்கிறேன்னு சொல்றார் அப்படின்றதான வார்த்தையை நம்ம தியானித்து பார்ப்பது மிக அவசியமாக இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையில தொடர்ந்து போகும்போது, ஆமேன், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா நிச்சயமாக இது ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை. சரி, மரித்தேன் ஆனாலும் இது சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, ஏன் இது மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது என்று சொல்லி நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொண்டால்தான் இயேசு Christ சொல்லுகிற நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய பாவங்களில நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய அர்த்தம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். பாருங்க, திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அதிகாரத்தில் இந்த வார்த்தையை திரும்பவும் பயன்படுத்துகிறார். வெளிப்படுத்தல் 2:8 கூட, சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்திருக்கிறவருமானவர் சொல்லுகிறதாவது அப்படி என்று சொல்லி அதை ஒரு டைட்டிலாகவே தனக்கு அவர் பயன்படுத்துகிறார். அல்லது தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதற்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை, அந்த வசனத்தை அங்க பேசுகிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்றார் அந்த சபையினுடைய தூதனுக்கு எப்படி எழுதணும், நீ முந்தினவரும் பிந்தினவரும் என்பவர் நான் தான், மரித்திருந்து பிழைத்திருக்கிறவர், மரித்தார் ஆனால் திரும்ப உயிரோடு எழுந்து பிழைத்திருக்கிறவர் என்பதாக அவர் சொல்லுகிறார். அப்ப இதனுடைய அர்த்தம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இதன் சத்தியத்தை நாம் அறிய புரிய வேண்டும் என்று சொன்னால் தேவனானவர் தன்னை குறித்து வேதத்திலே சொன்னதை நாம் கவனிக்க வேண்டும். என்னென்று சொன்னால், அநேகர் இந்த நாட்களில் பழைய ஏற்பாடு புத்தகத்தை அது வேத வாக்கியங்களாகவே அவர்கள் நினைப்பதில்லை. புதிய ஏற்பாடு புத்தகத்தை மாத்திரமே அவர்கள் வாசிக்கிறபடினாலே புதிய ஏற்பாடு புத்தகத்துக்கு ப்ரூஃபே பழைய ஏற்பாடு புத்தகம் என்பதை அறியாதபடினாலே அது ஏதோ பழசு அப்படின்ற மாதிரி தள்ளுகிறார்கள். அது பழையதல்ல. பழைய ஏற்பாடு என்று சொல்லும்போது ஓல்டு கவனன்ட் என்பதை குறிக்கிறது. ஆனால் அதில் இருக்க வேத வாக்கியங்கள் பழையதென்றோ அல்லது அதில் இருக்கிறது எல்லாமே நிறைவேறிவிட்டது என்று சொல்லியோ அர்த்தமல்ல. நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் உண்டு. இன்னைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற அந்த ஆகமங்களுடைய கருத்து என்னதென்று சொல்லி நமக்கு புரிய வேண்டும். நிறைவேற வேண்டிய காரியங்கள் அங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறித்து கூட அது சொல்லி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு புரிந்தாதான் வேத வாக்கியத்தில் எதையுமே நம்ம தள்ளாதபடிக்கு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க முடியும். திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த வாக்கியத்தினுடைய சத்தியம், அதாவது தேவன் தன்னை மரித்தேன், ஜீவித்திருக்கிறேன், சதாக்கால் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லும்போது மரணம் என்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிற வேண்டியதான அவசியம் என்ன என்று சொல்லி அறிய தேவன் தன்னை குறித்து சொன்ன பழைய ஏற்பாட்டில் காணப்படுற சில வார்த்தைகளை நம்ம வாசிக்க போகிறோம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 29, 40 வசனங்கள். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 39, 40. நான் நானே அவர், என்னோட வேற தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை. நான் நானே அவர், என்னோடே வேறே தேவன் இல்லை. இந்த பேசுகிறதான இந்த தேவனோடு கூட, அல்லது இந்த வேதம் சொல்லி கொடுக்கிறதான அறிவிக்கிறதான தேவனோடு கூட வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி இதை பேசுகிறதான இந்த தேவன் சொல்லுகிறார். மாத்திரமல்ல, 40வது வசனத்துல, நான் என் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் அப்படி என்று சொல்லுகிறார் அவர். இப்ப பாருங்க, வானத்துக்கு கரத்தை உயர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பூமியில இருந்து பேசுகிறதை போல காணப்படுது இல்லையா? அப்ப பூமியிலிருந்து யார் பேசினார்? தேவன் எங்கிருந்து வேணாலும் பேச முடியும். வானாதி வானங்களும் கொள்ளாதவராக எல்லா இடத்தையும் அவரால் நிரப்பிக் கொண்டிருக்க முடியும் என்பது உண்மை. ஆனால் பூமியிலிருந்து கரத்தை உயர்த்தி பேசுகிறதை போல இந்த வார்த்தை காணப்படுது. அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நான் நானே அவர், என்னோட வேற தேவன் அல்லது இன்னொரு தேவன் என்பவர் கிடையவே கிடையாது என்று சொல்லுகிறவர் சொல்லுகிறார், நான் என் கரத்தை வானத்திற்கு ஹெவனை நோக்கி உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் அப்படின்ற வார்த்தையை சொல்லுகிறார். அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்க. அப்ப இந்த பூமிக்கு வந்து இந்த தேவனானவர் ஒரு மரணத்தை சந்திக்க வேண்டும். அது எப்படி அவர் சந்திக்க போகிறார்? இவர்தான் சாவாமை உள்ளவராயிற்றே.
ஆவியாய் இருக்கிறவராயிற்று, எப்படி இந்த காரியத்தை இவர் செய்ய போகிறார் என்பதுதான் பார்த்தீங்கன்னா மிக மிக ஆச்சரியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஒரு இரண்டு வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். இந்த தேவனுடைய குமாரன் மரணத்தை சந்தித்தார், அல்லது தேவன் மரணத்தை சந்தித்தாரா, அல்லது தேவனுடைய ரூபம் என்று சொல்லப்படுகிற அந்த தேவனுடைய சரீரம் மரணத்தை சந்தித்ததா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் தேவனுடைய குமாரன் என்பவர் வேறு ஒருவர் அல்ல என்று சொல்லி அறிந்து இவரே அவர் என்று சொல்லி, அல்லது அவரே இவர் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கவும் ரட்சிக்கப்படுவதற்கும் அது ஏதுவாக இருக்கும். 1 பேதுரு 3:18 நாம ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு. அது என்ன வார்த்தை என்று சொன்னால், இரண்டாவது பகுதி இயேசு Christ வை குறித்து அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். தேவன் ஆவியாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த தேவனுக்கு மரணமில்லை என்பதையும் அறிந்திருக்கிறோம். மரணமில்லாதவர் அவர் மட்டும்தான் என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவராய் சாவாமை உள்ளவர், the only immortal being என்று சொல்லி வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர் இந்த மரணத்தை சந்திக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கு அழகாக ஒரு விடையை அங்கே கொடுக்கிறார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்க. அப்ப தேவன் தேவனாக அவருடைய ஆவியிலே அவருக்கு மரணம் என்பது உண்டாக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆவியாய் இருக்கிற தேவன் ஒரு ரூபத்திலே காணப்படும் போது, ஒரு மாம்சத்திலே காணப்படும் போது, மனிதனாக காணப்படும் பொழுது அவர் இந்த மாம்சத்திலே கொலையுண்டார், அல்லது தன்னுடைய மாம்ச சரீரத்தை, தான் காணப்படுகிற அந்த மாம்ச சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்தார். இதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, Christ நமக்காக மரணம் அடைந்தார் என்று சொல்லி, அல்லது தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்தார் சபையை என்று சொல்லி அப்போஸ்தலர் 20:28 வசனத்தில் சொல்லப்படுகிறதான அந்த வார்த்தையினுடைய கருத்து உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். அப்ப எப்படி மரணத்தை சந்தித்தார் என்று சொன்னால், ஆவியிலே மரணம் அல்ல தேவனுக்கு, ஆனால் ஒரு மாம்ச சரீரத்திலே ஒரு ரூபத்திலே வெளிப்படும் பொழுது அதை தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிறோம். அவர் வேறு யாரும் அல்ல, தேவனே நமக்காக ஒரு மனித ரூபத்திலே அவர் காணப்பட்டார். தேவனுடைய குமாரன் எனப்பட்டார் அல்லது மனித குமாரன் எனப்பட்டார். அந்த மனுஷகுமாரன் தன்னை அடிப்பதற்கு, நமக்காக நாம் சுத்திகரிக்கப்படுவதற்கும் ஒப்புரவாகுவதற்கும் தன்னை மரணத்திற்கு அவர் ஒப்பு கொடுக்கும் பொழுது நடந்த காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய சரீரம் மாம்சம் மரணத்தை சந்தித்தது, ஆவி இல்லை. ஆவி மரணத்தை சந்திக்கவில்லை என்பது புரிந்தால்தான் தேவன் மரிக்கவில்லை, தேவனுடைய குமாரன், அதாவது அவருடைய சரீரம் மாம்சம் மரணத்தை சந்தித்தது என்கிற சத்தியத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும்.